திருக்கோவிலூரை சேர்ந்த ரவுடி டி கே டி முரளியை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யக்கோரி புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டாச்சிபுரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த தாசர்புரம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் மணிமாறன் என்பவர் ஆட்டோவிற்கு வழிவிடக் கோரி ஆரன் அடித்தார் என்பதற்காக அதே ஊரை சேர்ந்த டி கே டி முரளி மற்றும் அவருடைய அடியாட்கள் பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் மணிமாறனை சாதி பெயரை சொல்லி திட்டி டி கே டி முரளியின் பெட்ரோல் பங்கிற்கு மணிமாறனை கடத்தி சென்று அடைத்து வைத்து அடித்து முட்டி போட வைத்தும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லி கொலைவெறி தாக்குதல் நடத்திய முரளி மற்றும் அவரது அடியாட்கள் மீது புகார் கொடுத்து அவர்கள் மீது குற்ற எண் இருநூத்தி ஆறு பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற வழக்கு மட்டும் பதிவு செய்யப்பட்டு இந்நாள் வரை எதிரிகளை கைது செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் டி கே டி முரளி என்பவர் இது போன்ற குற்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதால் இவர் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கோரி கண்டாச்சிபுரத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் முகையூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் தலைமையிலும் நடைபெற்றது. இதில் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் ஆற்காடு திருநாவுக்கரசு, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் க பூவை ஆறு, முகையூர் மத்திய ஒன்றியம் செயலாளர் ஜோதிலிங்கம்.